நல்ல வேளை கடவுள் தான் காப்பாத்துறார். அடடே, ஏய்யா விழுந்து சாகிறதுக்கு என் கார் தான் கிடைச்சதா? ஏன் சார் உங்களை நான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே.
இருக்கலாம். ஊரார் மெச்ச தங்க கலசம் வச்ச மாளிகை கட்டி வாழ்ந்த மாணிக்க வாசகம் உள்ள நான் தான் ஐயா.
என்னது தங்க கலசம் மாணிக்க வாசகம் பிள்ளையா?
ஆமாங்க,
என்ன சார் இது, நம்பவே முடியல.
எனக்கு இந்த நிலைமை வரும்னு யாராவது சொல்லி இருந்தா நானே நம்பி இருக்க மாட்டேன் ஐயா.
ஐயோ பாவம், ரொம்ப மனசு உடைஞ்சு போயிருக்கீங்க. என் கூட வாங்க பிளீஸ், வாங்க சார், உட்காருங்க.
ஆமா, நீங்க என்ன எங்க கூட்டிட்டு போக போறீங்க? தற்கொலை செய்ய முயற்சித்ததுக்காக என்ன போலீஸ்ல ஒப்படைக்க போறீங்களா?
சேச்சே, நான் அப்படிப்பட்ட ஆள் இல்லை. வாழ தெரியாதவங்களுக்கும் வாழ வகையற்று போனவங்களுக்கும் வழிகாட்டுறதா என்னுடைய லட்சியம்.
ஆமா, உங்க பேரு?
தெய்வ சிகாமணி, சொந்த ஊர் மெட்ராஸ். ஆமா, தற்கொலை செய்திருக்கிற அளவுக்கு உங்களுக்கு வாழ்க்கையில என்ன கஷ்டம் வந்தது?
வந்த கஷ்டம் ஒன்னா ரெண்டா, வந்தவங்களுக்கெல்லாம் வாரி வாரி கொடுத்த எனக்கு திடீர்னு வியாபாரத்துல பெருத்த நஷ்டம் வந்துடுச்சு. என் சொத்தெல்லாம் இருந்த இடம் தெரியாம போயிடுச்சு. நான் வாழ்ந்த நாள்ல சீரும் சிறப்புமா கல்யாணம் செஞ்சு கொடுத்த என் தங்க கூட நான் தாழ்ந்த நாள்ல என்னை திரும்பி பார்க்கல. அந்த நிலையில என் மனைவியையும் குழந்தையும் கூட்டிக்கிட்டு எங்க போனோம்னு தெரியாம புறப்பட்டு. மீனாட்சி, நான் ஒரு விஷயம் சொல்ல போறேன், நீ ரொம்ப ஆச்சரியப்படுவ. தான தர்மம் செய்யாதீங்கன்னு நீ அடிக்கடி சொல்லுவே இல்ல? நாம அப்படி செய்யாம இருந்திருந்தா இந்த நடுக்காட்டுல மழைக்கு ஒதுங்கிறதுக்கு ஒரு இடம் கிடைச்சிருக்குமா? பாருங்க என்ன எழுதியிருக்கு.
ஐயோ, என்ன கொடுமை இது! நாம கட்டின சத்திரத்துல நாமே தங்கும்படி ஆயிடுச்சு.
மீனாட்சி, உள்ள இடம் கிடைக்குமான்னு பார்த்து பாருங்க.
ஐயா ஐயா,
ஐயா ஐயா,
யாரையா அந்த அகாலத்துல வந்து கதவை தட்டுறது?
மழையில ரொம்ப நனைஞ்சிட்டோம், தங்குறதுக்கு உள்ள கொஞ்சம் இடம் கொடுத்தீங்கன்னா.
யோ, இப்படி தாயா போன வாரம் ஒருத்தனுக்கு இடம் கொடுத்து அவன் குளிக்கிற சம்பைய தூக்கிட்டு போயிட்டாங்க. இஷ்டமா இருந்தா திண்ணையில இரு, இல்லாட்டி போனா வேற இடம் பாரு.
ஐயா, அவரை யாருன்னு தெரியாம பேசுறீங்க.
மீனாட்சி,
நீங்க சும்மா இருங்க. இந்த சத்திரம் கட்டினதே இவர்தாங்க.
யாரு இவரா? உனக்கு என்ன பைத்தியமா முடிச்சிருக்கு? இவரை போய் தங்க கலச மாணிக்கவாசம் படின்னு சொல்றீங்க. இப்படி வேற எங்காவது போய் உளறி வைக்காத, போலீஸ் பிடிச்சு கொண்டு போய் உள்ள தள்ளிடுவாங்க.
ஐயா,
மீனாட்சி, வேண்டாம் வேண்டாம். தங்க கலசம் மாணிக்க வாசகம் பிள்ளைய பத்தி அவர் மனசுல வச்சிருக்கிற மரியாதை அப்படியே இருக்கு. பணத்திலும் சுகத்திலும் வாழ்ந்த எனக்கு பாடுபட்டு பழிக்க தெரியல. வறுமையிலும் பசியிலும் வதப்பட்டு நொந்து போன என் மனைவி அவ வாழ்க்கையை முடிச்சிட்டா. என் குழந்தையை எடுத்துக்கிட்டு நான் ஊர் ஊரா அலைஞ்சேன். அது வாழ்க்கை எனக்கு தெரியல, எனக்கு தெரியல. ஒரு நாள் குன்றத்தூர் கோவில்ல
சிவகாமி, இது என்ன காருக்குள்ள குழந்தை?
குழந்தையா? அடடா, ஆமாங்க,
யார் வச்சிருப்பா? இங்க யாரையும் காணுமே.
இங்க பாருங்க, இந்த குழந்தை எவ்வளவு அழகா இருக்குங்க. என்னங்க, நமக்கும் குழந்தை இல்லை, நாமே கொண்டு போய் வளர்த்தா என்ன?
நீ என்ன விளையாடுறியா சிவகாமி? அது யார் பெற்ற குழந்தையோ என்னமோ, நமக்கு ஒண்ணுமே புரியல. நாளைக்கு ஏதாவது தகராறு வந்தா யார் வம்புக்கு நிக்கிறது? இங்க பார், பேசாம போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போய் ஒப்படைச்சிருவோம்.
வேண்டாங்க, கடவுளா பார்த்து நம்ம கொடுத்திருக்காரு, நாமே கொண்டு போய் வளர்ப்போம்.
நான் சொன்னா நீ கேட்க மாட்ட, அப்புறம் உன் இஷ்டம், எப்படியாவது போ.
இனிமே நான் வாழ்ந்து என்ன பிரயோஜனம், என்ன பிரயோஜனம்?
கவலைப்படாதீங்க. என்னைக்காவது ஒரு நாளைக்கு உங்க மகனை நீங்க சந்திக்கலாம். அன்பு, இரக்கம், காருண்யம் இவைகளை நம்பி நீங்க இழந்த பணத்தை அறிவால திரும்ப பெறலாம். அதுக்கான வழியை நான் காட்டுறேன்.
சார், நேரான வழியை விட்டுட்டு ஏன் சார் இந்த வழியில வர்றீங்க?
நேரான வழியில போனா உங்களுக்கு ஏற்பட்ட கதிதான் எனக்கும் ஏற்படும். இந்த வழியில வந்து பாருங்க என்ன நடக்குதுன்னு. மாணிக்க வாசகம் பிள்ளை, இப்போ நீர் லட்சாதிபதி, எதையும் சாதிக்க முடியும் உங்களால. யோக்கியனா இருந்து நீர் வாரி கட்டிக்கிட்ட சுகந்தா என்ன? யாரையா ஆதரிச்சாங்க? இப்ப பாத்தீங்களா, உங்களை கேவலப்படுத்தின அதே உலகம் இப்ப உங்க காலடியில கிடக்குது.
இருக்கலாம், ஆனா ஊரை ஏமாத்தி அரசாங்கத்தின் கண்களை மறைச்சு சம்பாதிச்ச பணமாச்ச இது. எந்த நேரத்துல பிடிபடுவோமோ, எப்படியெல்லாம் அவமானப்பட வேண்டி வருமோன்னு நினைக்கும் போது தூக்கமே வரமாட்டேங்குதுங்க. இப்படி தினசரி அணு அணுவா சாகிறத விட அன்னைக்கு ஒரே அடியா செத்து இருக்கலாம். தெய்வ சிகாமணி, இந்த 20 வருஷங்களா நான் பெற்ற வேதனை போதும். என்னை தயவு செஞ்சு விட்டுடுங்க, என்னை விட்டுடுங்க, என்னை விட்டுடுங்க.
மாணிக்க வாசகம் பிள்ளை, அவ்வளவு சுலபமா உங்களை விட்டுடுவேனா? வாழ்ந்தா இந்த சுகபோகத்துல வாழணும், இல்ல சிறக்கம்பிகளுக்கு பின்னாடி இருக்கணும். ஏன்னா அவ்வளவு கணக்கு வழக்குகளும் உங்க பேர்ல தான் இருக்கு.
Good morning sir.
வா பக்ரி,
பாம்பே ரூட்ல செக்கிங் ரொம்ப கடுபடியா இருக்குது. இன்னைக்கு லாரியை எடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டேன்.
உம்மாதிரி ஒரு முட்டாளை வேலைக்கு வச்சுக்கிட்டா உருப்பட்டாப்புலதான். ஏன் ட்ரெயின்ல அனுப்புறதுக்கு என்ன?
இல்ல, உங்களுக்கு ஒரு வார்த்தை கேட்டுக்கிட்டு.
எதுக்காக கேட்கணும்? உனக்கு தான் ஃபுல் பவர் கொடுத்திருக்கிறேன். ஓ,
Very good sir.
Mukunda,
என்னப்பா?
திருச்சியில பரமசிவம் பிள்ளை இல்ல, அவருடைய மகன் ரகுநாத அமெரிக்காவில இருந்து வர்றானா? நான் போய் பார்க்கலான் இருக்கேன், நீ வர்றியாப்பா?
இல்லப்பா, என்னால முடியாது, எனக்கு எக்ஸாமினேஷன் இருக்கு.
என்னமோ நீயும் விழுந்து விழுந்துதான் படிக்கிற. முகுந்தா, என்னுடைய அனுபவத்துல படிப்புக்கும் பணத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லப்பா.
அப்பா, காலம் நேரம் சரியா இருக்கிற வரைக்கும் இந்த வரட்டு வேதாந்தம் எடுபடும். என்ன இருந்தாலும் என்னைக்கும் படிப்புக்கு தனி மதிப்புண்டு.
ஓஹோ.
Excuse me.
இவரை தெரியுமோ? இவர் தான் மிஸ்டர் ஜெயசிகாமணி, நம்ம ஃபேமிலி ஃப்ரெண்டு, மெட்ராஸ்ல பிரபல இரும்பு வியாபாரி.
சின்ன எஜமா கும்பிடுறேனுங்க.
பெரியசாமி சௌக்கியமா இருக்கிறியா?
இருக்கிற எஜமா, இந்த ஏழைய மறக்காம இருக்கிறீங்களே அதுவே போதும்.
என்ன பெரியசாமி அப்படி சொல்ற? உன்னை நான் மறந்துட முடியுமா? நீ வந்து எனக்கு சின்ன வயசுல கடலை உருண்டை கொண்டாந்து குடிப்பியா, ஞாபகம் இருக்குதா?
இப்ப கூட கொண்டாந்து இருக்கிறேன் எஜமா. இதோ.
பெரியசாமி, இதெல்லாம் என்ன இது? வேலைக்காரன் லட்சணமா இல்லையே? போய் வேலை பாரு போ.
ஏன்பா அவரை இப்படி கோச்சுக்கிறீங்க?
பின்ன என்னப்பா, அவன் இருக்க வேண்டிய இடத்துல இருக்கணும்.
That's all right mister Paramasivam. பாருங்க, நான் இன்னைக்கு பிளேனுக்கே மெட்ராஸ் போகணும்.
ஓ, நீங்க என்ன விளையாடுறீங்களா? சாயந்தரம் ரிசப்ஷன் இருக்கு, விருந்து இருக்கு, சாப்பிட்டு தான் போகணும் தெரியுமா? ஓஹோ, ஆல் ரைட்,
வாங்க தம்பி. அன்பர்களே, விருந்துக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் எனது வணக்கம். நம் நாட்டிலிருந்து மேல் நாட்டுக்கு படிக்கப் போகும் மாணவர்கள் அந்நாட்டின் பண்பாட்டையும் படித்து ஒருவராக சென்றவர் இருவராக திரும்பி வருவதுண்டு. சிலர் மூவராகவும் வருவர், அதாவது குழந்தையுடன். நம்முடைய ரகுநாதன் அவர்கள் கல்வியை கற்றறிந்து தொழில்துறையை பற்றி நன்குணர்ந்து தாய்நாடு திரும்பி இருக்கிறார். தொழில் வளர்ச்சியில், செல்வத்தில், செல்வாக்கில் அவர் தமிழ்நாட்டின் ராக்பலராக திகழ வேண்டும் என்று மனமாற வாழ்த்துகிறேன். ரகுநாதனை பற்றி இப்படி அதிக நேரம் பேசிக்கொண்டே இருக்கலாம், ஆனால் சாப்பாட்டுக்கு நேரமாகிவிடும். அதனால் இத்துடன் நிறுத்திக் கொள்கிறேன். ஏன் சார் இலையை மூடிட்டீங்க?
எனக்கு பசி இல்லை சார், எனக்கு தமிழ் ஐஸ் வாட்டர் போதும்.
என்ன சார் சும்மா இருக்கீங்க? சாப்பிடுங்க.
எனக்கு சக்கரை வியாதி, இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்கிறார்.
நீ சாப்பிடுப்பா.
அப்பா, ஏன்பா அவங்கள அடிச்சு விரட்டணும்? அவங்கள இங்க உட்கார வச்சு சாப்பிட மாட்டேன்னு.
ஏப்பா நீ என்ன விளையாடுறிய?
அப்பா, அவங்களுக்கு சாப்பாடு போடக்கூடாதா?
போடக்கூடாதா? இங்க வந்திருக்கவங்களாம் எப்பேற்பட்டவங்க, பெரிய பெரிய கோடீஸ்வரனுங்க, மில் ஓனர்ஸ், எஸ்டேட் ஓனர்ஸ். இவங்க மத்திய அந்த பிச்சைக்கார பசங்களை கொண்டு சாப்பாடு போட்டா பாக்குறவன் சிரிப்பான். பேசாம சாப்பிடப்பா.
Good evening sir.
Good evening. Hello doctor.
ஒரு இன்ஜெக்ஷன் போடலாங்களா?
யாருக்கு?
உங்களுக்கு தான்.
எனக்கா? எதுக்கு?
ஆமா சார், விழாவுக்கு வந்தவங்களுக்கு எல்லாம் கை கொடுத்து ரொம்ப சோர்ந்து போயிருக்கீங்க, கண்டிப்பா போட்டுக்கணும்.
வேடிக்கை இருக்குது டாக்டர். சும்மா நின்னுகிட்டு இருந்த எனக்கே இன்ஜெக்ஷன் போடணும்னா ராத்திரி பகலா எந்திரம் மாதிரி வேலை செய்துட்டு இருந்தாங்களே எங்க வேலைக்காரங்க, அவங்களுக்கு என்ன மருந்து கொடுக்க போறீங்க?
அது வந்து சார், நீங்க ரொம்ப தமாஷா பேசுறீங்க சார்.
இந்த மாதிரி மருந்தை செலவழிக்கிறதெல்லாம் criminal waste doctor.
Yes sir. Good night.
Good night.
Good night.
Yes.
ஐயா, apple juice.
Apple juice இப்ப எதுக்கப்பா?
ஐயா ரொம்ப களைச்சு போயிருக்கீங்க, அலுப்பு அசதி இருந்தா போயிடுமுங்க.
ஏன்பா என்ன பார்த்தா கலப்பா இருக்கிற மாதிரியே தெரியுது?
ஆமாங்க
யோ, நீ தாயா காலையில இருந்து ஓடி ஆடி உடம்பெல்லாம் விட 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 நடுங்குது. நீ சாப்பிடு.
ஐயா.
சாப்பிடு. எப்படி இருக்குது?
தேவாமிர்தமா இருக்குங்க.
சரி சரி போ.
எஜமா,
என்ன பெரியசாமி? ஆமா, இன்னைக்கு காலையில அப்பா உன்னை கோச்சுக்கிட்டாங்களே, நீ ரொம்ப வருத்தப்பட்ட இல்ல?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க எஜமா. அப்பா உங்க மேல உசிரியே வச்சிருக்கிறாங்களேன்னு சந்தோஷப்பட்ட எஜமா.
எல்லாம் எனக்கு தெரியும், நீ எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பேன்னு.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க எஜமா. கோபம் இருக்கிற இடத்துல தானே குணமும் இருக்கும்.
ஆஹா,
எஜமா படுத்துங்க, நான் காலை முக்கிறேன்.
என்ன பெரியசாமி காலை பிடிக்கிற?
ஆமாங்க எஜமா, இதுதானுங்களே என் வேலை. உங்க தாத்தா உங்க ஐயா இவங்களுக்கெல்லாம் இந்த பெரிய சாமி காலை அமுக்கினா தானே தூக்கம் வரும்.
கொஞ்சம் இப்படி வா. ஆமா, உனக்கு இப்ப என்ன வயசு?
80க்கு மேல ஆச்சுங்க எஜமா.
இவ்வளவு பெரியவர் ஏன் காலை பிடிக்கிறது பாவம் இல்லையா?
அப்படி சொல்ல முடியுங்களா? பாவ புண்ணியத்தை பார்த்தா இந்த பாழா போன வயிறு ஒண்ணு இருக்குதுங்களே.
சரி, இப்படி உட்கார் உட்கார சொல்றேன். ஆமா, இந்த தள்ளாத வயசுல உன்னை கவனிக்க யாருமே இல்லையா வீட்டுல?
2 பசங்க இருக்கிறாங்க, கூலி வேலை செய்யறாங்க.
பின்ன
ஒவ்வொருத்தனுக்கு 7-8 பிள்ளைங்க. அவனுங்க எப்படி என்ன காப்பாத்துவாங்க எஜமா?
கொஞ்சம் இரு. பெரியசாமி, இந்தா 1000 ரூபாய் வச்சுக்க.
1000 ரூபாய் எஜமா.
பயப்படாத பெரியசாமி, உனக்காக தான் கொடுத்துருக்கிறேன், வச்சுக்க.
எனக்கு எதுக்கு எஜமா இவ்வளவு பணம்? நானும் படுத்த போல கொஞ்சம் வேகமா காத்தடிச்சாலும் உளுந்துடும்.
அப்படி எல்லாம் சொல்லாத பெரியசாமி, வயசு காலத்துல நீ கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் உனக்கு நான் அந்த பணத்தை கொடுத்துருக்கேன். எடுத்துக்கிட்டு சந்தோஷமா போயிட்டு.
எஜமா எஜமா
அப்படியெல்லாம் செய்யக்கூடாது, போயிட்டு.
எஜமா, நல்லா இருக்கணும் எஜமா, நல்லா இருக்கணும் எஜமா, நல்லா இருக்கணும் எஜமா.
ரகுநாதா, ரகுநாதா, நீ ஏன் இன்னும் தூங்கல?
தூக்கம் வரலம்மா,
நீ சரியா கூட சாப்பிடல. ஏப்பா பசிக்கலையா?
பசிக்கலம்மா.
டாக்டர் வந்தாரே, அவர்கிட்ட சொன்னியா?
பசிக்குது சாப்பாடு போடுங்கன்னு கேட்டுக்கிட்டு வந்த ஏழைங்களை அடிச்சு விரட்டினார் அப்பா. பசி எடுக்கிறதுக்காக டாக்டர் கிட்ட மருந்து சாப்பிட்றாம்மா. வேடிக்கை ஏத்தாம இருக்கு.
ரகுநாதா, அங்கே நடந்த இந்த சாதாரண விஷயத்துக்கா நீ இவ்வளவு தூரம் வருத்தப்படுற?
எதுமா சாதாரண விஷயம்? நம்ம வீட்டுக்கு வந்த பெரிய மனுஷங்க யாராவது வயிறு நிரம்ப சாப்பிட்டாங்களா? சாப்பாட்டை வீணாக்குறது நாகரிகம்னு நினைச்சாங்க. அதே நேரத்துல தெருவுல நின்னுகிட்டு இருந்த ஏழை ஜனங்களுக்கு ஒரு படி சோறு கூட கிடைக்கல. இதை நினைச்ச வேதனையா இல்லையாம்மா?
அப்பாடா, நாளைக்கே அந்த ஏழைகளை கூப்பிட்டு சாப்பாடு போட்டா போகுது, அவ்வளவுதானே. நீ கண் முழிச்சா உடம்புக்கு ஆகாது, தூங்கப்பா.
என்ன குடிச்சிட்டு இருந்தா நீ எப்படி இருந்த ஒன்னையும் வெட்டுவேன். போயிடாங்க. பேசாத, சும்மா
என்னப்பா சின்ன பிள்ளை போட்டு அடிக்கிற? தம்பி ஆடாதப்பா, ஆடாத, ஆடாதப்பா. இந்த பாரு, இந்த பாரு, ஆடக்கூடாது, ஆடக்கூடாது. ஆமா, என்ன தப்பு செய்த? அப்பா உன்னை ஏன் அடிக்கிறாரு சொல்லு. சோறு வேணும்னு கேட்டதுக்கு அடிச்சாரு. ஏய், இப்படி வா. பசிக்குதுன்னு கேட்ட பிள்ளைக்கு சோறு போடாம ஏன் அடிச்ச?
மத்தியானம் தான் கூழ் குடிச்சான், மறுபடியும் ராத்திரி
மத்தியானம் சாப்பிட்டா ராத்திரி பசிக்காதா? போட வேண்டியதானே சோறு?
இருந்தா தானுங்களே எஜமா போடுறது.
அப்படின்னா இந்த குழந்தை பட்னியாவா கிடக்கிறது?
இவன் மட்டும் இல்லைங்க, மத்த ரெண்டு குழந்தைகளும் பட்டினி தாங்க.
என்ன
எஜமா, அவர் என்னங்க செய்வாரு பாவம். 20 ரூபாய் சம்பளத்துல 5 பேரும் 3 வேளையும் சாப்பிடணும்னா நடக்குங்களா?
இதுங்களை நல்லா வச்சுக்க முடியலையேங்கிற ஆத்திரத்துலதான் எஜமா இவனை நான் அடிச்சுட்டேன்.
என்னப்பா அது வேடிக்கை இருக்குது? எங்க அப்பா இன்னைக்கு ஆயிரக்கணக்கில் செலவு செய்து எல்லாருக்கும் விருந்து வச்சிருக்கிறாரு. நீங்க எல்லாம் எவ்வளவோ வருஷ கணக்கா நம்ம வீட்டுல வேலை செய்யறவங்க, நேரா எல்லாரும் அங்க வந்து சாப்பிட்டு இருக்க வேண்டியதானே?
எஜமா, பெரிய பெரிய பணக்காரங்க அதிகாரிங்க எல்லாரும் அங்க வந்து சாப்பிடும் போது நாங்க அங்க வரலாங்களா? அது தப்புங்க.
தப்புன்னு நீங்களே நினைச்சுக்கிட்டு உங்க பிள்ளை குட்டிகளை தான் சாவடிக்கிறீங்களா?
எஜமா, நான் குறை சொல்றதா நீங்க நினைக்க கூடாது. அந்த பக்கம் யாருமே தலை காட்டக்கூடாதுன்னு பெரியய்யா நேத்தே உத்தரவு போட்டாருங்க.
அப்படியா?
பெரியய்யா மேல நான் குத்தம் சொல்லவே மாட்டேன். ஏன்னா நாங்க ஏழைங்க, கஷ்டப்படுறதுக்காகவே கடவுளால படைக்கப்பட்டவங்க. அவன் எங்க தலையில அப்படி எழுதி இருக்கும் போது நாங்க யாருங்க குத்தம் சொல்றது?
கடவுளா உன்னை ஏழையா படைச்சிருக்கிறாரு? இல்லவே இல்லை. நான் மனசு வச்சா அவனுக்கு 10,000 20,000 கொடுத்து உன் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி விட முடியும். அப்ப கடவுள் நேரம் இங்க வந்து நான் அவனை ஏழையா படைச்சிருக்கிறேன், நீ அவனுக்கு பணம் கொடுக்க கூடாதுன்னு என் கையை பிடிச்சு தடுத்துருவாரா?
எஜமா, கடவுள் தடுக்கிறாரே இல்லைங்களா, ஆனா நீங்க கொடுக்கிற அந்த பணத்தை வாங்க கூடாதுன்னு என் மனசாட்சி தடுத்துருங்க.
ஏன் வாழ்நாள் பூரா ஏழையாவே இருந்து அல்லல் பட்டு சாவணும்னு நினைக்கிறியா?
அது இல்லைங்க எஜமா, நீங்க கொடுத்தா என் ஒருத்தருக்கு தானே கொடுக்க போறீங்க. நாடு பூரா எத்தனையோ லட்சம் பேர் இந்த ஒருவேளை கஞ்சிக்கு வழி இல்லாம புழுவா துடிக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் யாரு கொடுக்க போறாங்க? நாடே கஷ்டப்படும் போது நான் ஒருத்த மட்டும் நீங்க கொடுக்கிற பணத்தை வாங்கி சுகப்படணும்னு நினைக்கிறது சுயநலம் இல்லைங்களா? தப்பு இல்லைங்களா?
பல பேர் கஷ்டப்படும் போது சில பேர் மட்டும் சுகப்படுறது நியாயம் இல்லைங்கிறது எவ்வளவு அழகா எடுத்து சொல்லிட்டேன். நான் படிச்ச கல்லூரியில எந்த பேராசிரியரும் இதை எனக்கு சொல்லலை. உங்ககிட்ட நான் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் ரொம்ப இருக்கு. எல்லாருமா மேல வாங்க.
நிஜமா?
எல்லாரும் மேல வாங்க.